மாதிரியா இருக்கணும், பிரஸ்ஸிங்க மிஸ்ஸிங் ஆக கூடாது. எடுத்துட்டு போ. சரியா நாளியா?
வணக்கம் சார்.
அதெல்லாம் விக்கிறது இல்லப்பா.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன விஷயம்?
இங்க ஏதாவது வேலையா?
வேலையா? என்ன படிச்சிருக்க?
MA sir.
இத பாரு தம்பி, இங்க வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு படிப்பு தேவையில்லை. இங்க வேலை செய்யறவங்க எல்லாம் 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் தான். அவங்க தான் அதட்டி வேலை வாங்க முடியும். அதுக்கு தகுந்த சம்பளமும் கொடுக்க முடியும். உன்ன மாதிரி MA படிச்சவங்களுக்கு எல்லாம் அதுக்கு தகுந்த சம்பளமும் கொடுக்க முடியாது. உனக்கு இங்க வேலையும் கிடையாது.
சரிங்க.
சரி.
லட்சக்கணக்கில் பணத்தை போட்டு பற்றம் நடத்திட்டு இருக்கிறேன். உன் இஷ்டப்படி நீ வேலை செய்யா? இதுக்கு தான் படிச்சவனா பார்த்து வேலைக்கு வைக்கணுங்கிறது. கை நாட்டில் வச்சா இந்த அளவு தான். செய்வியா? செய்வியா?
சார் சார் வணக்கம் சார்.
செய்வியா? என்னப்பா?
இங்க ஏதாவது வேலை?
வேலை இருக்கு. ஆமா, உன்னை பார்த்தா படிச்ச மாதிரி தெரியுது. என்ன படிச்சிருக்க?
உன்ன மாதிரி MA படிச்சவங்களுக்கு எல்லாம் அதுக்கு தகுந்த சம்பளமும் கொடுக்க முடியாது. உனக்கு இங்க வேலையும் கிடையாது.
நான் SLC fail sir.
அடப்போப்பா, போய் வேலை பாரியா. பாத்தியில்ல, இங்க இருக்கிறவங்க எல்லாம் 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனவங்க தான். ஒருத்தனாவது நல்லா படிச்சிருந்தா கணக்கு வழக்கு எழுத லாயக் பண்ணுமேன்னு பார்த்தேன். நீயும் அந்த கேஸ் தானா? வேண்டாம்
சார். இத பாருங்க, நான் MA sir.
பாத்தியா, ஆரம்பத்திலே போய் சொல்றிய, நீ நமக்கு லாயக்கப்படாது.
சார் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
முதல்ல இடத்த காலி பண்ணியா. வார்த்தை சுத்தம் இல்லாத ஆள் நமக்கு தேவையே இல்லை. போ யோ, வேலையை பாருங்கயா. என்ன இங்க வேடிக்கை?
ஹலோ கௌரி சார், வணக்கம்.
வணக்கம்.
நாங்க வேலை இல்லாத பட்டதாரிகள் சங்கத்திலிருந்து வரோம். ஒரே நாள்ல நீங்க 10 இன்டர்வியூ அட்டன் பண்ணதா கேள்விப்பட்டோம்.
அதனால வர 10ஆம் தேதி உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துறோம். அவசியம் நீங்க வரணும்.
சோர்ந்து போயிருக்கிற எங்க உள்ளங்களுக்கு நீங்க வந்து உற்சாகம் தரணும்.
ரொம்ப thanks, அவசியம் வரேன்.
வணக்கம் சார்.
வேலை கிடைக்கலனாலும் பாராட்டாவது கிடைக்குது. டேய் வித்யா, கொஞ்சம் சீக்கிரம் வாடா, இன்டர்வியூ போறோம். அதுவும் அம்பத்தூர்டா.
அதுக்காக பாதியிலே வர சொல்றியா? குளிச்சு முடிச்சுட்டு தான்டா வருவேன்.
டேய் ப்ளீஸ் டா,
புத்தி போக மாட்டேங்குது.
சீக்கிரம் வாடா.
ஐயோ ஐயோ, ஒழுங்கா குளிக்க விட மாட்டேங்கிறீங்களாடா. டேய் டேய் டேய், என்னடா அது அதிசயமா இருக்கு? பாத்ரூம் பக்கம்லாம் தலையை காட்டிருக்கான்.
நீ ஏன் இந்த பக்கம் வந்துட்ட?
திருந்திட்டியா?
டேய் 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 ப்ளீஸ் டா, இன்டர்வியூ போறோம்டா.
பரவாயில்ல,
அவசரப்படாத கண்ணா, நான் என் ஆளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆபீஸுக்கு போனோம். ஏகப்பட்ட என்கேஜ்மெண்ட்டுகள்.
டேய் ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்டா.
ஐயோ, இன்னைக்கு ஒரு நாளாவது குளிக்காம இன்டர்வியூ போ, அப்படியாவது வேலை கிடைக்குதான்னு பாப்போம். அழுக்குக்கும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குடா. முதுகு தேய்ச்சி விடுறியா?
கிடைக்கிற வேலை கூட கிடைக்காது.
குழந்தைத்தனமா குளிப்போம்.
மிரட்டுறானுங்க.
ஆஹா,
சீ, கதை சாட்டு குளிங்கடா. நாம டவல் எடுத்து வந்து. டேய் எங்கடா கிளம்பிட்ட?
உன்னை தாண்டா தேடி வரேன். வித்யா ஹாஸ்பிட்டல் இருக்கான்.
என்னாச்சு
ஆபீஸ்ல இருந்து வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? வா
டாக்டர்? வித்யா, வித்யா
ப்ளீஸ்.
தலையில அடி ரொம்ப பலமா ஏற்பட்டதுனால பிளட் ரொம்ப வேஸ்ட் ஆயிருச்சு. உடனடியா 2 பாட்டில் ரத்தம் தேவைப்படுது. அதனால
டாக்டர், யோசனை பண்ண நேரம் இல்ல, உடனே என் பிளட் எடுத்துக்கோங்க.
டாக்டர், அவன் உடனே கண்ணை திறக்கணும். அதுக்கு எவ்வளவு பாட்டில் ரத்தம் வேணாலும் எடுத்துக்கங்க.
உங்க 2 பேர்ல யார் வேணும்னாலும் ரத்தம் தரலாம், எனக்கு நோ அப்ஜெக்ஷன். ஆனா உங்களுடைய பிளட் அவருக்கு சேரணும், அதுதான் முக்கியம். நான் உங்க 2 பேருடைய பிளட்டையும் டெஸ்ட் பண்றேன். Nurse
Sir,
check up their blood groups.
Sir.
அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். டாக்டர் மீறி ஒரு சக்தி இருக்குதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். மிஸ்டர், உங்க 3 பேருடைய பிளட்டும் ஒன்னாவே இருக்கு. கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்கு கூட இப்படி அமைகிறது அபூர்வம். எங்கேயோ பிறந்து வளர்ந்த நீங்க 3 பேரும் மனசால மட்டும் இல்ல, ரத்தத்தாலேயும் ஒன்னாவே இருக்கீங்க. நீங்க 2 பேருமே ரத்தம் தரலாம்.
அவன் தான் அறிவு கட்டவன், இடிச்சிட்டான். நீயாவது பார்த்து வரல.
விட்டு தள்ளுறா, நடந்து நடந்து போச்சு.
இந்தடா மருந்து. கௌரி, நீ அந்த பிஎன்சி கம்பெனி இன்டர்வியூ போல.
பஸ் செலவும் டீ காசும் மிச்சம். நான் இன்னைக்கு இன்டர்வியூ போகல.
எப்பா, வேலை எல்லாம் வீடு தேடி வராது, கஷ்டப்பட்டாதான் வேலை கிடைக்கும்.
தெரியும்டா, இன்டர்வியூ போய் டைம் வேஸ்ட் பண்றதை விட வித்யா பார்த்துட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாவது இருக்கும்.
ஆமா, பெரிய அன்னை தெரசா இவருக்கு சேவை பண்ணி பேர் வாங்க போறாரு. ஏய், மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிடு, ஜூஸ் பிழிஞ்சு அவனுக்கு கூட. வரட்டா, டேக் கேர்.
என்னை பத்தி கவலைப்படாதடா. முதல்ல நீ இன்டர்வியூ அட்டன் பண்ணு.
அழுத்து போச்சுடா வித்யா. உடம்புல இருக்கிற உறுதி மனசுக்கு இல்ல.
முயற்சி என்னைக்குமே வீண் போகாதடா. தளராத, கோ அண்ட் ட்ரை.
மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தது பெருசு இல்லடா, ஒவ்வொரு இளைஞனுக்கும் வேலை வாங்கி தந்திருக்கணும். அவசரப்பட்டு போயிட்டாரு.
உன் ஆதங்கம் எனக்கு புரியுதுடா. ஏமாற்றம் ஒவ்வொன்றும் உனக்கு ஒரு புது அனுபவம்டா. Experience makes a man perfect. தோல்வியை பார்த்து பயப்படாத, எதிர்த்து போராடு, நிச்சயமா வெற்றி கிடைக்கும்டா. சொன்னா கேளு, இன்டர்வியூ போடா. Wish good luck.
வாங்க. இன்னைக்கு நம்ம வெட்டிங் டே, ஞாபகம் இருக்கா?
இருக்காதா பின்ன? அதனால தானே உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
சரி,
இல்ல
நெக்லஸ்.
பொம்பளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு.
என்னன்னு நீங்களே சொல்லிடுங்க.
பாத்தியா பூ?
பூவா?
என்ன சேங்கிற? விலையுயர்ந்த பொருளுக்கு இல்லாத மதிப்பும் மரியாதையும் இந்த பூவுக்கு தான் இருக்கு. இதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
மரியாதை வாழ்க்கைக்கு ஒத்து வராது. நெக்லஸ், மோதிரம் இதெல்லாம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு புடவை கூட உங்களால பிரசன்ட் பண்ண முடியாது.
விரலுக்கு தகுந்த வீக்கம், வசதிக்கு தகுந்த வாழ்க்கை, இதுதான் என்னோட பாலிசி.
ஐயோ, இத கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு.
May come in sir?
Hello sir, வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. லலிதா சார் தான் எங்க company MD. Meet my wife Lalitha. Sir, நீங்க வந்தது எனக்கு பெரிய சர்ப்ரைஸா இருக்கு சார்.
That's Dilip. இன்னைக்கு உங்க வெட்டிங் டேன்னு சொல்லி ஆஃபீஸில் பெர்மிஷன் போட்டிருக்கீங்க. உங்க மேரேஜுக்கு தான் என்னால் வர முடியல. அதான் இந்த மேரேஜ் டேக்காக வரலாம்னு நானே வந்தேன். This is my small presentation. One VCR, then colour TV.
எதுக்காக சார் இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்?
ஃபார்மாலிட்டிஸ் இல்லை, இது என் கடமை.
நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததே ரொம்ப சந்தோஷம் சார். எதுக்காக சார் உங்களுக்கு வீண் செலவெல்லாம்?
இன்னொரு தடவை செலவை பற்றி பேசாதீங்க.
உட்காருங்க சார்.
பரவாயில்ல, it's all right. எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஓ thanks, thank you. அப்புறம் பார்க்கலாம். நான் புறப்படுறேன். நான் வரேன், போயிட்டு வரேன்.
வாங்க. ஐ, டிவி VCR உங்ககிட்ட எத்தனை தடவை கேட்டேன், வாங்கி கொடுத்தீங்களா? ஐயோ, எவ்வளவு அழகா இருக்கு. வாங்கி தர வக்கில்லனாலும் வந்த டிவியை பாக்குறது கூட உங்களுக்கு பிடிக்கலையா?
மனுஷங்க அழிவுக்கு காரணம் அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்க ஆசை தான். லைஃப்ல நெசசிட்டி தான் முக்கியம், லக்ஸரி முக்கியம் இல்ல.
உங்களை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்க முடியாதா லக்ஸரி, அப்படிதானே?
கை சுத்தமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டா அழுக்காகிறது கை மட்டும் இல்ல, வாழ்க்கையும் தான்.
வாழ்க்கையில முன்னேறணும், பெருசா வாழணுங்கிற எண்ணம் வரணும். சோம்பேறித்தன உடம்புல இருக்கிற உங்களுக்கு முன்னேற்றம், வசதி இதெல்லாம் அலர்ஜியா தான் தோணும்.
ஹலோ, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? Where is mister Vidyasagar?
அவர் வரல.
வித்யாசாகர் ரொம்ப கொடுத்து வச்சவருங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. வித்யாசாகர் அந்த ஆண்டவனுக்கு ஆயுள் பூராவும் நன்றி சொல்லணும்.
ரொம்ப புகழறீங்க.
பை the by, உங்க வீடு ரொம்ப சிம்பிளா இருக்கு. எங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ற பியூன் வீட்டுல கூட டிவி, டேப் ரெக்கார்டர், ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் இருக்கு. ஆனா உங்க வீட்டுல ஒண்ணு கூட இல்ல.
அவருக்கு அதெல்லாம் பிடிக்காது.
பிடிக்காம இருக்கலாம், ஆனா அதெல்லாம் உங்களுக்கு உபயோகமா இருக்கும்ல. மிக்சி, கிரைண்டர் இதெல்லாம் எவ்வளவு யூஸ்ஃபுல் திங்ஸ்.
உண்மைதான். ஆனா அதுக்கெல்லாம்
நிச்சயமா வசதி வேண்டாம், மனசு தான் முக்கியம். இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸே என்னோட தான். உங்களுக்கு எது தேவையோ அதை தாராளமா எடுத்துங்க. ஃப்ரீ தான் நினைக்காதீங்க. இன்ஸ்டால்மெண்ட்ல உங்களால எப்போ எப்படி தர முடியுமோ அப்படி கொடுங்க. வாழ்க்கையில அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியம். என்ன யோசனை பண்றீங்க? Please please don't refuse. Boy, உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கூட.
லலிதா, லலிதா.
இன்னொரு தடவை கூப்பிடுங்க, கோர்ட்ல கூப்பிட்ட மாதிரி இருக்கும்.
கரெக்ட், கோர்ட்டுக்கு தான் போறேன். என்ன இதெல்லாம்?
உங்களால முடியாத நான் சாதிச்சிருக்கேன்.
பிரேக் இல்லாத காரும் கண்ட்ரோல் இல்லாத வாழ்க்கையும் எப்பவுமே டேஞ்சர் தான்.
காலம் பூரா கண்ணீருக்கும் வறுமைக்கு என்னால வாழ்க்கப்பட முடியாது. பிறக்கிறவங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு சாகதான் போறாங்க. வாழற இந்த கொஞ்ச காலத்துல சந்தோஷமா இருக்கல என்ன தப்பு?
தப்பு இல்ல, ஆனா சந்தோஷம் வர்ற வழிதான் சரியா இருக்கணும். அமிர்தமே அளவுக்கு மிஞ்சினா விஷம்தான்.
உதாரணம் வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
இப்படி பேசுனா வாழ்க்கையே உருப்படாம போயிடும். நல்லா யோசனை பண்ணு. புருஷன் தான் வாழ்க்கைன்னு நீ நினைச்சா என்னோட வா, இல்ல இந்த ஜடப்பொருள் தான் வாழ்க்கைன்னு நீ நினைச்சா அதோடயே வாழ்ந்துட்டு போ. அதுதான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது. லலிதா, கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கொடுத்துட்டு போ.
ஸ்டவ்ல தண்ணி வச்சா ஒரு நிமிஷத்துல சூடாயிடும். போய் வச்சு குடிங்க.
அப்படி எங்க அவசரமா போற?
உங்க எம்டி இல்ல, அவருக்கு ஜலதோஷம். பாவம், கூட இருந்து ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்ல. நமக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்காரு. இந்த நேரத்துல அவருக்கு உதவலைன்னா நல்லா இருக்காது. அதான் சுக்கஷாயம் வச்சு எடுத்துட்டு போறேன்.
லலிதா, லலிதா.
மிஸ்டர் வித்யாசாகருக்கு கல்யாணங்கிற சடங்கால என் உணர்வுகளை நீங்க சிறைப்படுத்திட்டீங்க. என்னால உங்க கூட சுதந்திரமா வாழ முடியல. அதனால சந்தோஷமான வாழ்க்கையை நானே அமைச்சுக்கிட்டேன். உங்களை விட்டு போறேன் லலிதா.
சியர்ஸ்.
சியர்ஸ்.
புளிப்பா இருக்குல்ல?
Excuse me sir, I am Arumugam.
இவன் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
I am Chandramohan.
Nice to meet you.
Nice meeting. என்ன விஷயமா பேசணும்?
தற்கொலை பண்ணிக்க போறவன யார் வேணாலும் தடுக்கலாம் sir.
Well sir, good point.
ரொம்ப அறிவாளியா இருப்பார் போல இருக்கு.
எப்பவுமே லூசுங்களா அப்படிதான்.
அதனால தான் சார் உங்களை காப்பாற்ற வந்திருக்கேன். தயவுசெய்து காதலிக்காதீங்க சார்.
Mind your business. This is my personal.
எதிரா பஸ்ல மேட்ரு? இன்னி காதலிப்பீங்க, நாளைக்கு இவ உன்னை விட்டு போயிடுவா. அப்புறம் நீ கடலை ஊத்தி செத்துருவ. அப்புறம் கோர்ட்டு கேஸ் ஆயிடும்பா. இன்னைக்கு நீ நடத்துற பஸ்ல மேட்ரு நாளைக்கு பப்ளிக் மேட்ரு ஆயிடும். முண்டம் காதலிக்காதயா ஐயா, காதலிக்காதயா.
Mental rascal, நீ என்னடா எனக்கு அட்வைஸ் பண்றது?
ஐயோ நல்லா சொன்ன அடிக்கிறான் ஐயா, காதலிக்காதயா.
டேய் என்ன என்னடா?
ஐயோ அப்பா காதலிக்காதயா. முண்டம் கடவுளே அவனை காதலிக்க கூடாத. ஏய் காதலிக்காத, டேய் ஏய் காதலிக்காதடா, டேய் பின்னாடி ஃபீல் பண்ணுவேன். நல்லா சொன்ன எழுதாதீங்கப்பா.
நல்ல ரெண்டு அடி அடிச்சிட்டேன், பாவம்.
இன்னும் அவனை 2 அடி அடிச்சிருக்கணும். நாமளும் அவனை காதலிக்க சொன்னோம். இப்ப இருக்கிற அறிவு அப்ப இருந்திருக்கணும்.
விடு. நம்ம நாட்டுல எத்தனையோ காதல் பைத்தியங்கள்லாம் இப்படி புலம்பிக்கிட்டு திரியறாங்க. அதுல இது ஒரு டைப்.
ரொம்ப நேரம் பைத்தியத்தை பத்தி பேசாதீங்க, அப்புறம் நீங்களும் உளர ஆரம்பிச்சிட போறீங்க. ஆமா, நானும் டெய்லி பாக்குறேன். இது வரைக்கும் நாம லவ் பண்ணதுல இருந்து எனக்காக நீங்க ஏதாவது செய்திருக்கீங்களா?
உனக்காக என்ன பண்ணோன்ற? வானத்தை வில்லா வளைக்கணுமா, இல்ல இந்த வங்காள விரிகுடாவை அப்படியே குடிக்கணுமா?
வானத்தை வில்லா வளைக்கிறேங்கிறது கொஞ்சம் யூசுவல் டைலாக். ஆனா அந்த வங்காள விரிகுடாவை குடிக்கிறேன் நீங்களே, அது கொஞ்சம் புதுசா இருக்கு. எங்க குடிங்க பாக்கலாம்.
It is very simple. இப்ப பார் பத்தியா, சந்திரபாபு உள்ள போயிருக்கார். தண்ணி ரொம்ப இருக்குல்ல, கொஞ்ச நாள குடிச்சிட்டு வெளியே வந்துருவார். இந்த உப்பு தண்ணியை குடிக்கிறது ரொம்ப ஈஸி. எப்படி தெரியுமா? இங்க வா.
<laughs> நாட்டி.